திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் கீர்த்தி திருவகவல் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். உத்தரகோசமங்கை என்ற ஊருக்கு அந்த பெயர் எப்படி வந்துச்சு பார்ப்போம். சிவபெருமான் சுறாமீன் கிட்ட இருந்து ஆகமங்களை எல்லாம் மீட்டு உமையம்மைய திருமணம் செஞ்சுக்கிறார். திருமணம் முடிஞ்சதுக்கு பிறகு சிவன் உத்தரகோசமங்கை என்ற தலத்துல உமையம்மையோடு எழுந்தருள்றாரு. அங்க சிவகணங்களால் எழுதப்பட்ட அந்த ஆகம புத்தகங்களை உமையம்மைக்கு கொடுக்கிறாரு. உமையம்மைக்கு ஆகமங்கள்ல இருக்கிற சந்தேகங்களை எல்லாம் சிவபெருமான் கிட்ட கேட்கிறாங்க. ஏற்கனவே உத்தரகோசமங்கையில ஆகமங்களை பத்தி தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு அறுபத்தி நாலு முனிவர்கள் அங்க தவம் இருக்காங்க. அதனால சிவபெருமான் உமையம்மைக்கும் இந்த முனிவர்களுக்கும் ஒரு ஞானாச்சாரிய கோலத்துல இருந்து ஆகமங்களை பத்தி எடுத்துரைக்கிறாரு. அதனால தான் அந்த ஊருக்கே உத்தர ஆகம கோசமங்கை என்ற பெயர் வருது. அதுவே காலப்போக்கில மருவி உத்தர கோசமங்கை அப்படின்னு ஆயிடுச்சு. உத்தரம் அப்படின்னா மறுமொழி, கோசம் அப்படின்னா புத்தகம், மங்கை அப்படின்னா உமையம்மை. இதையெல்லாம் சேர்ந்து அந்த ஊருக்கு உத்தரகோசமங்கை என்ற பெயர் வந்துச்சு. சிவபெருமான் இங்க ஆகமங்களின் ஐயங்களுக்கு விளக்கம் தர்றதுக்காக ஞானாச்சாரிய கோலம் கொண்டதைத்தான் வித்தக கோலம் அப்படின்னு சொல்றாங்க. இதத்தான் மாணிக்க வாசகரும் கீர்த்தி திரு அகவல்ல உத்தர கோசமங்கையுள் இருந்து வித்தக வேடம் காட்டிய இயல்பும் அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. இப்போ சிவபெருமான் ஒரு சித்தரா வந்து பொன்னை நயாள் என்ற பெண்ணுக்கு செய்த திருவிளையாடல் பற்றி நம்ம பார்ப்போம். மதுரைக்கு பக்கத்துல திருப்புவனம் திருக்கோவில்ல தேவ மகளிர் மாதிரி பொன்னை நயாள் என்ற பெண் ஒருத்தி இருக்கா. அவள் சிவபெருமான் மீது அதீதமான பக்தியும் அன்பும் வச்சிருக்கா. அது மட்டும் இல்லாம இசைக்கலை, வீணை மீட்டுறது, நடனக்கலை இதுல எல்லாம் தேர்ச்சி பெற்றும் இருக்கா. அவ தினமும் தோழிகளுடன் விடிய காலையில எந்திரிச்சு பொற்றாமரை குளத்துல நீராடிட்டு சோமசுந்தர கடவுளை பூஜித்து திருப்பூவனநாதரான புஷ்பவனேஸ்வரரை தரிசிப்பா. தினமும் சிவனடியார்களுக்கெல்லாம் உணவு சமைச்சு அவங்களுக்கெல்லாம் உணவு வழங்கியதுக்கு அப்புறம்தான் இவ சாப்பிடுவா. இத வழக்கமாவே வச்சிருக்கா.
சிவபெருமான் பொன்னைநயாள் மனசுல ஒரு ஆசையை உண்டு பண்றார். அது என்ன அப்படின்னா, சிவபெருமானின் திருவுருவத்தை தங்கத்தால வடிக்கணும் அப்படிங்கிற ஆசைய அவ மனசுல தோன்ற வைக்கிறார். இது ஒரு திருவிளையாடல். அப்போ இருந்து சிவபெருமானின் உருவத்தை மனசுல நிறுத்தி மனசுக்குள்ளேயே சிலைய வடிக்கிறா. அவ சோமசுந்தர கடவுளையே மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கிற இருந்த சிவபெருமான் ஒரு சித்தர் மாதிரி வேடம் பூண்டு பொன்னைநயாள் வீட்டுக்கு வந்து ஒரு ஓரமா உட்கார்ந்திருப்பாரு. அதை பார்த்த பொன்னைநயாள் சித்தரை வணங்கி உட்கார ஆசனம் எல்லாம் கொடுத்து, அடிகளே, எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க, உங்களுக்கு நான் பணிவிட செய்யணும், அதுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. உடனே அந்த சித்தர் கேட்கிறாரு, பேரழகுடைய நீ ஏன் இப்படி இழைச்சு போயிருக்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்கிறாரு. உடனே பொன்னைநயாள் சொல்றா, நான் பூவனநாதரின் சிலைய தங்கத்தால செய்யணும்னு நினைக்கிறேன், ஆனா சிவனடியார்களின் அன்னதானத்துக்கு செலவழிக்கிறதுனால என்கிட்ட அவ்வளவு செல்வம் இல்லை அப்படின்னு கவலையா சொல்றா. உடனே சித்தர் சொல்றாரு, பெண்ணே, இந்த உலகத்துல செல்வமும் இளமையும் நீர்ல தோன்ற நீர்க்குமிழி மாதிரிதான். புண்ணியங்களில் எல்லாம் சிறந்தது சிவ புண்ணியம். அதுலயும் சிவனடியார நீ பூஜிக்கிற, அதனால நீ இம்மை மறுமை பயனை அடைஞ்சிட்ட. சரி, தங்கத்தால சிவ உருவம் செய்ய உன்கிட்ட இருக்கிற பழைய பித்தளை ஈயம் இந்த பாத்திரத்தெல்லாம் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றாரு. பொன்னைநயாலும் வீட்டுல இருக்கிற சில பாத்திரத்தை எல்லாம் எடுத்து கொடுக்குறா. உடனே சித்தர் அந்த பாத்திரத்தை அவரோட அருட்பாவையால பார்த்து அதுக்கு மேல திருநீற்ற போடுறார் போடுறாரு. இதையெல்லாம் இரவு தீயில புடம் போட்டு வை, பிறகு இவையெல்லாம் பொன்னாக மாறும் அப்படின்னு சொல்றாரு. அதை வச்சு உனக்கு பிடிச்ச திருவுருவத்தை செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சு போயிடுறாரு. அப்போதான் சோமசுந்தர கடவுளே அங்க வந்திருக்காரு அப்படின்னு அவளுக்கு தெரியுது. அதே மாதிரி அவ அந்த உலோகங்களையெல்லாம் எடுத்து தீயில போட்டு புடம் போடுறா. சிவபிரான் திருவடி நிழலை அடைந்த அடியாரின் உள்ளத்துல எப்படி ஆணவ மலம் நீங்குமோ அது மாதிரி உலோகங்கள்ல நெருப்பு பற்றினதும் அது தங்கமா மாறிடுது. பொன்னைநயாள் அந்த தங்கத்தை வச்சு அவ நினைச்ச மாதிரியே இறைவனின் திருவுருவத்தை பொன்னால செய்கிறா. தங்கத்தால உருவான அந்த அழகிய சிலையின் அழகை கண்ட பொன்னைநயாள் சிலையின் கன்னத்தை கிள்ளி முத்தமிடுறா. அவள் கிள்ளிய இடம் கொஞ்சம் பள்ளமாயிருது. இன்னைக்கும் பூவனநாதரின் அந்த சிலையில கன்னத்துல அவள் கிள்ளிய அடையாளம் இருக்கிறத நம்ம பார்க்கலாம்.
பொன்னையினையால் செஞ்ச அந்த தங்க சிலை மதுரை அருகே உள்ள திருப்புவனம் கோவில்ல இருக்கு. இதைத்தான் மாணிக்க வாசகர் பூவனம் அதனில் பொழிந்திருந்து அருளி தூவன மேனி காட்டிய தொன்மையும் அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.